நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைத்து நண்பர்களுடைய கவனத்திற்கும் இந்த செய்தி. நண்பர்கள் இந்த செய்தியை நம்மளுடைய சேனலில் பகிரும்படி நமக்கு வந்து அனுப்பி வைத்திருந்தாங்க. இது நன்மை பயக்கும் அப்படிங்கிறதுனால, பலருக்கு தெரியட்டும் அப்படிங்கிறதுனால இந்த செய்தியை வந்து நம்ம வந்து நம்மளுடைய சேனலில் பகிர்றோம். நிச்சயம் நன்மை பயக்கும், சரிங்களா? என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று அடையாள உண்ணாவிரத போராட்டம், சரிங்களா? ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோருடைய நலக்கூட்டமைப்பு ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று அடையாள உண்ணாவிரத போராட்டத்துக்கு அனுமதி அளிக்கணும்னு சொல்லி உயர் திரு காவல் ஆணையருக்கு கடிதம் அனுப்பியிருக்காங்க, சரிங்களா? அதாவது பர்மிஷன் கேட்டிருக்காங்க. அன்றைக்கு வந்து உண்ணாவிரத போராட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதில் எல்லோரும் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்மளுடைய சேனல்லையும் நீங்கள் பகிருங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க நம்மளுடைய நண்பர்கள். என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அரசாணை நூற்றி நாற்பத்தொம்பதை ரத்து செய்யக்கோரியும் கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக தேர்தல் அறிக்கையில் அறிவித்த வரிசை எண் நூற்றி எழுபத்தி ஏழின் படி இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு அரசு ஆசிரியர் பணி வழங்க கோரியும் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில், சரிங்களா, வள்ளுவர் கோட்டத்தில் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று அடையாள உண்ணாவிரத போராட்டத்திற்கு அனுமதி அளிக்க வேண்டி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? பர்மிஷன் கேட்டிருக்காங்க. அதான் இதில் இருக்கக்கூடிய தகவல், சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதிமூணு, இரண்டாயிரத்தி பதினாலு, இரண்டாயிரத்தி பதினேழு, இரண்டாயிரத்தி பத்தொம்போது TET பாஸ்டு இயர்ஸ் இவங்க எல்லாருமே சேர்ந்து தான், சரிங்களா? இல்லை சொல்லியிருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து தான் இந்த போராட்டத்துக்கு, உண்ணாவிரத போராட்டத்திற்கு அனுமதி கேட்டிருக்காங்க, சரிங்களா? சரி, இதில் சொன்னப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, மேற்படி சங்கத்தை சார்ந்த நாங்கள் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் நடந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளோம். ஆனால் இது நாள் வரை அரசு பணி வாய்ப்பு கிடைக்கவில்லை. இது குறித்து கடந்த அதிமுக ஆட்சியில் பல முறை முதலமைச்சருக்கு மனு அளித்தும் கல்வி அமைச்சரை நேரில் பார்த்தும் கோரிக்கை வைத்தோம். ஆனால் அவர்கள் செவி சாய்க்கவில்லை. மாறாக தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு என்ற அரசாணை நூற்றி நாற்பத்தொன்பதை வெளியிட்டனர். அப்போதைய எதிர்க்கட்சி தலைவரும் தற்போதைய மாண்புமிகு முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அதை எதிர்த்து குரல் கொடுத்து இது மனிதாபிமானமற்ற செயல் என்றும் திமுக ஆட்சிக்கு வந்தால் அரசாணை நூற்றி நாற்பத்தொன்பதை ரத்து செய்து தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் பணி வழங்கப்படும் என திமுக தேர்தல் அறிக்கையில் அறிவித்தார். அவர் வாக்குறுதிகளை நம்பி நாங்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டோம். ஆனால் அது இது குறித்து இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது குறித்து பலமுறை முதலமைச்சருக்கு, கல்வி அமைச்சருக்கு மனு கொடுத்தோம். ஆனால் எந்தவித பயனும் இல்லை. அரசாணை நூற்றி நாற்பத்தொன்பதை ரத்து செய்து இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற திமுக தேர்தல் அறிக்கை வரிசை எண் நூற்றி எழுபத்தி ஏழில் கூறியுள்ளபடி ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் அரசு ஆசிரியர் பணி வழங்கக் கோரி சென்னை டிபிஐ வளாகத்தில் இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் மூணு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை காந்திய வழியில் காலவரையற்ற உண்ணாவிரத அறப்போராட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி சட்டசபையில் மனு கொடுத்து போராட்டம் நடத்தினோம். ஆனால் இதற்கெல்லாம் தமிழக அரசு செவிசாய்க்காததைத் தொடர்ந்து தற்போது அனைத்து ஆசிரியர் நல கூட்டமைப்பு ஒன்றிணைந்து ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று காலை ஒன்பது மணி முதல் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்திற்கு அனுமதி அளிக்குமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். சரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுதான் விஷயம் இருக்கிறது. பெருந்திரளாக கலந்து கொள்ளுமாறு நம்மளுடைய சேனல் சார்பாகவும் நம்ம வந்து சொல்லிக்கிறோம். சரிங்களா? நன்றி.